தமிழ் தேசிய கூட்டமைப்பின் புதிய தலைவராக கோதாசனை நியமிப்பது என மத்திய குழு தீர்மானம் எடுத்துள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மார்ட்டின் வீதியில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் நினைவேந்தல் நிகழ்வில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், திருகோணமலை எனும் பிரதேசத்தில் தமிழர்களுடைய தலைநகரம் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நிலத்தின் விடுதலைக்காக எங்களின் கொள்கையினை நிலைநாட்டுவதற்காக உழைத்த எங்கள் மாபெரும் தலைவரான முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனை இழந்திருக்கின்றோம் எனவும், இந்நிலையில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோதாசன் அதிகூடிய விருப்புவாக்களை பெற்றதன் காரணமாக அவரை அடுத்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவராக தெரிவு செய்வதற்கு மத்திய செயற்குழு தீர்மானித்துள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். அத்துடன் மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் இறுதிக்கிரியை எதிர்வரும் 7ஆம் தேதி இடம்பெற்றதன் பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மத்திய செயற்குழு ஒன்று கூடி குறித்த வெற்றிடத்துக்கு கோதாசன் அவர்களை நியமிப்பது என எண்ணியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்தலிலே திருகோணமலை மாவட்டத்தில் மறைந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதல் விருப்பவாக்களை பெற்றவர் கோதாசன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் இது தொடர்பில் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் ஏனைய கட்சிகள் இது தொடர்பில் எந்த கருத்துக்களையும் வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அதுவும் திருகோணமலை என்ற பிரதேசத்தில், தமிழருடைய தலைநகரம் என்ற பிரதேசத்தில் நில ஆக்கிரமிப்புக்கு உள்ளாகி சிங்களமயமாகி பௌத்தமயமாகி இருக்கின்ற அந்த நிகழ்ச்சியை நாங்கள் எதிர்நோக்கி இருக்கின்ற நேரத்தில் திரு சம்பந்தன் அவர்கள் அதற்காக அந்த இனத்தின் விடுதலைக்காக, நிலத்தின் பாதுகாப்புக்காக, எங்களுடைய கொள்கையை இலட்சியத்தை நாட்டுவதற்காக உழைத்த ஒரு பெரும் தலைவரை நாங்கள் இழந்திருக்கின்ற நேரத்தில் அடுத்த தலைவராக பாராளுமன்ற உறுப்பினராக திருகோணமலை மண்ணிலே தெரிவு செய்யப்படுவராக ஏற்கனவே நாங்கள் ஒரு ஒழுங்கு இருக்கின்றது. அடுத்து சென்ற தேர்தலிலே கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்று திரு குகதாஸ் அவர்கள்தான் அந்த இடத்திற்கு பொருத்தமானவர் என்று நாங்கள் ஏற்கனவே எண்ணியிருந்தோம். இப்பொழுது தலைவர் அமர்ந்த திரு சம்பந்தன் அவர்களை நாங்கள் இழந்திருந்த நேரத்தில் அவருடைய இறுதி கிரியைகளுக்கு பின்னர் எங்களுடைய மத்திய செயற்குழு அந்த வெற்றிடத்துக்கு பொருத்தமானவரை நியமிப்பதில் அநேகமாக நான் நினைக்கின்றேன் திரு கோதாசன் அவர்கள் தேர்தலிலே திரு சம்பந்தனுக்கு அடுத்தபடியாக கூடுதலான வாக்குகளை பெற்றவர் என்ற வகையிலும் அவரை நியமிக்க வேண்டும் என்று அந்த நேரத்திலேயே தேர்தல் முடிந்த நேரத்திலேயே நாங்கள் அந்த உறுதிப்பாட்டுக்குரியவர்களாக இருந்தோம். அவ்வாறே நாங்கள் திரு கோதாசன் அவர்களை நியமிப்பதற்கு எங்களுடைய மத்திய குழு தீர்மானத்தை எடுக்கும் என்று நம்புகின்றேன்.